Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் சம்மர் ஸ்பெஷலாக இரண்டு வகையான ரெசிபி பார்க்க போகிறோங்க. அதில் ஒன்று ரொம்ப சூப்பரான ஒரு ட்ரிங்க், இன்னொன்று ஒரு ஐஸ்கிரீம். ரெண்டுமே பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். இதில் நம்ம எந்த விதமான கெமிக்கல் மாதிரியான ஒரு ஃபுட் கலரோ அந்த மாதிரி எதுவும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக நம்ம வந்து சர்க்கரை கூட இல்லாமல் வெல்லம் வச்சு பண்ண போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நாளைக்கே நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட் நம்ம ஐஸ் பண்ணுறதுக்கு இது குல்ஃபியான டே குல் kulfi ice taste இருக்கும். இதை நம்ம எப்படி வீட்டில் இருந்த பொருளை வச்சு பண்ணலான்னா, ஒரு அரை லிட்டர் பால் வந்து எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு ஹெவியான க்ரீம் இருக்கும்ல, அந்த பால் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நார்மலான பாலை எடுத்துகிட்டு அடுப்பில் நல்லா சூடு பண்ணிக்கோங்க. அது சூ அது நல்லா கொதிக்கிற டைங்களில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரியில் தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் ஊற வச்சுருங்க. அது ஊறிட்டு இருக்கட்டும். பால் வந்து நல்லா இந்த மாதிரி சுண்டை காய்ச்சி கா காய்ச்சணும். பால் நல்லா ஆடை வரும் பாருங்கள், பாலேடுன்னு சொல்லுவோம்ல, அது வர்ற அளவுக்கு நல்லா வந்து காய்ச்சிட்டே இருக்கணும். பால் நல்லா கெட்டியாகணும். நான் இன்றைக்கி ஒரு அளவாக ஒரு நாலு பீஸ் வர அளவுக்கு செய்கிறதுனால ஒரு அரை லிட்டர் எடுத்திருக்கேன். நீங்கள் நிறைய பேருக்கு செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு லிட்டர் ஒன் லிட்டர் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு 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 பிஞ்சளவுக்கு மஞ்சத்தூள் இந்த கலருக்காண்டி. அதுக்கப்புறமா ஒரு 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 கப்பில் ஒரு அரை கப்பு வரும். அதை நான் ஒரே பீஸாக வெல்லமாக போட்டுட்டேன். அரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். அது நல்லா வந்து க அந்த வெல்லம் வந்து கரைஞ்சிட்டு இருக்கட்டும் பாலில். இப்போ வந்து நம்ம மின் முந்திரியை வந்து தண்ணி கூடவே ஊற வச்சு தண்ணி கூடவே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. பால் வந்து பாருங்கள், நல்லா அந்த வெல்லம்லாம் கரைஞ்சிட்டு நம்ம சேர்த்துருந்த அந்த மஞ்சத்தூளும் சரி அந்த வெல்லமும் கரைஞ்சதுனால நல்லா ஒரு கலர்ஃபுல்லான ஒரு பாலாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ நம்ம அரைச்சி வச்ச முந்திரியை சேர்த்துக்கலாம். அதில் முந்திரி சேர்த்துட்டு நம்ம வந்து கலக்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த முந்திரி சேர்த்து பண்ணும்போது மேக்ஸிமம் குல்ஃபி வந்து பாதாம் ஃப்ளேவர் இருக்கும். இந்த முந்திரி வச்சு பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி அவங்க கேட்கும்போது நல்லா ஒரு மதிய டைங்களில் இந்த மாதிரி செஞ்சு காலையிலேயே செஞ்சு வச்சுருங்க. மதியானம் எடுத்து கொடுக்கும்போது அவங்க ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இதில் நம்ம எந்த விதமான கலரும் சேர்க்கலை, நம்ம அதே மாதிரி சர்க்கரை சேர்க்கலை, வெல்லம் சேர்த்துருக்கோம், பால் தான் சேர்த்துருக்கோம், முந்திரி சேர்த்துருக்கோம். எல்லாமே உடம்புக்கு நல்லதான். இப்போ நல்லா அந்த மாதிரி ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதை ஒரு தடவை நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். எதுக்குன்னா குட்டி குட்டியாக ஏதாவது நமக்கு அந்த திப்பி திப்பியாக தெரியக்கூடாதுங்கிறதுக்காண்டி அரைச்சிட்டு ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு ஒரு பாக்ஸ் டிஃபன் பாக்ஸ் சைஸில் ஒரு பாக்ஸில் சேர்த்துட்டு பட்டர் சீட் போட்டு ரப்பர் பேண்ட் போட்டு ஒரு எட்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வந்து நான் ஃப்ரீசரில் வந்து வச்சிட்றேன். ஃப்ரீசரில் வைக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு வந்து ஸ்டிக்கு போட்டுக்கலாம். நாலு குச்சி ஐஸ்கிரீம் குச்சி வந்து நாலு குச்சி போட்டுக்கிட்டேன் ஐஸ் குச்சியோடது. இப்போ கத்தியில் லேசாக அது மாதிரி லைட்டாக ஹோல் போட்டுட்டு நாலு குச்சி வச்சதுனால நாலு பேர் நாலு ஐஸாக நம்ம வந்து இது பிரித்து எடுக்க முடியும். போட்டதுக்கப்புறமா எட்டு மணி நேரம் வச்சுருங்க. எட்டு மணி நேரம் வச்சுட்டு எடுங்க. அப்போ தான் நமக்கு அந்த குச்சி வந்து தனியாக வராமல் நல்லா வந்து அதில் ஒட்டிட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எட்டு மணி நேரத்துக்கு அப்புறமா நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி குச்சி வச்சுட்டு எடுத்து வச்சிடலாம். இது சாப்பிடும்போது உங்கள் குழந்தைங்க வந்து இன்னும் அடிக்கடி செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கான டேஸ்ட் இருக்கும்.
இப்போ எட்டு மணி நேரம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அவங்க வந்து ஐஸ் ஆகிடுச்சு ஆயிடுச்சான்னு வந்து அவங்க வந்து உள்ளே வந்து செக் பண்ணவே ஆரம்பிச்சிட்டாங்க. அந்தளவுக்கு சூப்பராக ஆயிடுச்சு. இந்த மாதிரி லேசாக கை வச்சு அதை அடியில் லைட்டாக தேய்ச்சி கொடுத்துருங்க. இல்லைனா கொஞ்ச நேரம் தண்ணியில் வச்சு அப்படி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு லைட்டாக சுற்றி விட்டிங்கன்னா அந்த பாக்ஸ்லேருந்து ஒட்டாமல் வந்துடும். ரொம்ப நேரம் வச்சிடாதீங்க, மெல்ட் ஆயிரும். அதே மாதிரி லைட்டாக வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த த வாட்டர் வைக்காமல் எடுத்திங்கனாலும் குச்சி தனியாக வந்துடும். இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நாலு பீஸாக நான் கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நாலு நம்ம குச்சி தான் வச்சுருந்தோம். நாலு பீஸாக கட் பண்ணியாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. குச்சி தனியாலாம் வந்துடாது, ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பால், அந்த வெல்லம், ரெண்டாவது வந்து அந்த முந்திரியோட அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப ரசித்து சாப்பிடுவாங்க. நீங்கள் செஞ்சு கொடுங்க உங்கள் குழந்தைங்களுக்கு. இப்போ அடுத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க் பண்ணலாம். நம்ம அந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஜூஸுன்னு கூட சொல்லலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப மருத்துவ குணம் நிறைந்ததும் கூட. அதுவும் எப்படி பண்ணுறதுன்னு நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு காலையிலே செஞ்சிட்டிங்க அப்படின்னா மதியானம் அவங்களுக்கு கொடுக்குறது கரெக்டாக இருக்கும். வாங்க இப்போ இந்த ஜூஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இந்த ஜூஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு summer drink தான், ரொம்ப ஹெல்த்தியான ட்ரிங்க்னு சொல்லியிருந்தேன். இது வந்து நம்ம semparuthi பூ வச்சு பண்ண போகிறோம். அதுக்கு வந்து semparuthi ஒரு அஞ்சுலேருந்து ஆறு semparuthi எடுத்துக்கலாம். அதோட இதழ்களை மட்டும் நம்ம எடுத்துக்கணும். அந்த நடுவில் இருக்குது பார்த்திங்களா, அது நம்ம போடக்கூடாது. இதை மட்டும் எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்க போகிறோம். semparuthi ரொம்பவே உடம்புக்கு நல்லது. நம்ம வீட்டில் வந்து இது குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே கொடுக்கலாம். இதை வந்து நம்ம நார்மலான ஒரு பாட்டிலில் அடைச்சிருக்க ஜூஸ் வாங்கி கொடுக்காம வீட்டில் இருக்கக்கூடிய மருத்துவ குணம் நிறைந்த பொருட்களை ஒரு ஜூஸ் மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. ரொம்ப ஒரு கலர்ஃபுல்லாக ஒரு ஃப்ளேவராக ஒரு டேஸ்ட்டான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட் இருக்கும். ரொம்ப ரசித்து சாப்பிடுவாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நான் மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கிறேன். இதழ்களை மட்டும்தான் சேர்த்துக்கணும். நீங்கள் தெரியாதவங்களுக்காக மட்டும் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன். அந்த சென்டரில் உள்ளது வந்து அதை சேர்த்துடக்கூடாது. இப்போ அந்த இதழ்களை சேர்த்ததுக்கு அப்புறமா நமக்கு இது வந்து கொஞ்சம் இனிப்பு டேஸ்ட்டுக்காக இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் இல்லைனா நாட்டு சக்கரை தான் சேர்த்துக்க போகிறோம். வெள்ளை சக்கரை சேர்க்கலை. இப்போ வந்து உங்களுக்கு டேஸ்ட்டு எவ்வளோ இருக்கோ அந்தளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ சேர்க்க போகிறேன்னா ஒரு ரெண்டு ரெண்டு டு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். சின்ன ஸ்பூனில் தான் சேர்த்துக்கிட்டேன் வெல்லம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நைஸாக வந்து அரைச்சிக்கலாம். நைஸான்னு இல்லை, நல்லாவே அரைச்சிக்கலாம். அரைச்சதுக்கப்புறமா அது வந்து நல்ல ஒரு கலர்ஃபுல்லான ஒரு ஜூஸ் மாதிரி நமக்கு வரும். இப்போ வந்து இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் வந்து சேர்த்துக்கலாம். பாத்திரத்தில் சேர்த்ததுக்கப்புறமா அந்த மிக்சி ஜாரில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கழுவிட்டு அதையும் இதில் சேர்த்துட்டு அதை வந்து அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்கிறேன். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சியா சீட்ஸ் எடுத்துக்கலாம், இல்லைனா சப்சா சீட் எடுத்துக்கலாம், உங்கள் விருப்பம் போல் தான். தண்ணி சேர்த்து கொஞ்சம் நேரம் நல்லா சாஃப்டாக ஊறட்டும். இப்போ அடுப்பில் வச்சுருந்தா நம்மளோட semparuthi பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறமா நான் கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு வேறு பவுலில் இந்த மாதிரி நல்லா மாற்றிக்கிறேன். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், நம்ம எந்த கலருமே போடலை. இப்போ இதுக்கு நமக்கு இது கூட என்ன சேர்த்து சாப்பிட்றதுக்கு ஒரு சின்னதாக ஒரு துண்டளவுக்கு இஞ்சி எடுத்துகிட்டு நல்லா துருவிட்டு ஒரு சாறு மட்டும் இதில் சேர்த்துக்க போகிறோம். அதுக்கப்புறமா பாதி எலுமிச்சம்பழம் அதையும் நம்ம பிழிஞ்சு விட்டுக்க போகிறோம். பிழிஞ்சு விட்டதுக்கப்புறமா இதில் நமக்கு வந்து லைட்டான காரம் இஞ்சி இருக்குது, புளிப்புக்கு லெமன் இருக்குது, அதே மாதிரி இனிப்புக்கு நம்ம சர்க்கரை சேர்த்துருக்கோம். இந்த செம்பருத்தியோட ஃப்ளேவரும் ரொம்ப ரொம்ப ஒரு வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஊற வச்சுருந்த நம்மளோட சியா சீட்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம கலந்து கொடுத்துட்டு அப்படியே நான் கொஞ்சம் நேரம் வந்து லைட்டாக சில்னஸாக ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ரொம்ப கூலிங் வேண்டாம். லைட்டாக ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் எடுத்து கொடுக்கும்போது அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே. ட்ரை பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணது இல்லைன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு முறை செஞ்சு உங்கள் கூட வீடியோவில் அப்லோட் பண்ணதுக்கப்புறமா நான் ஒரு நாலஞ்சு தடவை செஞ்சுட்டேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. வெயிலுக்கு ஏற்ற ஒரு ஹெல்த்தியான ஒரு சம்மர் ட்ரிங்காக இருக்கும். இப்போ இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா பாருங்கள், நம்ம எந்த கலரும் சேர்க்காமலே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. நம்ம இதுக்காக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளியில் நம்ம ஜூஸ்லாம் வாங்கும்போது அதுக்காக அவங்க எவ்வளோ ஃபுட் கலர்லாம் சேர்த்து தான் அதில் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம உடனடியாக ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பரான ட்ரிங்க் ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு ரெண்டு ரெசிபியுமே உங்களுக்கு நிச்சயம் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த ரெசிபிக்கு லைக் கொடுத்துக்கோங்க. நம்ம சேனல் தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ஒரு அட்டகாசமான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி அப்லோட் பண்ணுறேன், காத்துட்ருங்க. Okay friends, bye.